நாடி ஜோதிடம் அப்படின்னா என்னன்னா, நாடி வர்றது தான்.
ம். ஓ!
எப்போ வந்து அவங்களுக்கு அந்த நல்ல நேரம் வருதோ, அந்த நாடி ஜோதிடத்தை பார்க்கணுன்ற பிராப்தம் எப்போ இருக்குதோ அவங்களுக்கு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்கள கொண்டாந்து விட்டுருங்க ஐயா. கோடிக்கணக்கான பேர் பிறந்திருக்கிறாங்க, ஒரே டைமில் பல பேர் பிறந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு யாருக்கு ஓலை இருக்குதோ அவங்களுக்கு படித்து சொல்லலாங்க ஐயா.
ம். நாடி வந்தாங்கன்னா கண்டிப்பா இருக்கும்.
நாடி வந்தாங்கன்னா ஆமாங்க,
ஓ! அப்படி தேடி வர்றவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
வைத்தீஸ்வரன் கோயில்ல போய் இறங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் திரும்புகிற இடமெல்லாம் வந்து நாடி ஜோதிடம் நிலையம், நாடி ஜோதிட நிலையம் தான் இருக்கும். இந்த நாடி ஜோதிடத்தை பொறுத்தளவில் சரியான ஆட்களை கண்டுபிடிக்கிறதுல தான் நமக்கு வெற்றி இருக்கு இல்லைங்களா?
போலந்துலேருந்து ஒரு நண்பருங்க ஐயா. அவர் சும்மா யதார்த்தமாக போகும்போது வந்தார்.
ம்.
வந்து பார்க்கும்போது அவங்களோட ரேகையை வாங்குகிறோம், பார்க்குறோம். பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு 14ல் என்ன சொல்கிறாங்கன்னா, தீட்சை காண்டம்.
ம். ம்.
தீட்சைன்னா உங்களுக்கான மந்திரம், உங்களுக்கான பூஜை முறைகள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாருமே வந்து அந்த 14ல் சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஓ! உங்களுக்கு அந்த சுவடிகள்ல தமிழ்ல இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அதை நீங்க அதை படிச்சுட்டு திரும்ப அவங்களுக்கு அந்த மொழியில சொல்லுவீங்களா?
மொழிபெயர்ப்பு இப்போ நான் வந்து பேசிக்காக பார்த்தா இங்கிலீஷில் PhD முடிச்சிருக்கேன் ஐயா.
என்னது இங்கிலீஷ்ல PhDயா?
ஆமாம்.
வெளி உலகத்துக்கு தெரியாத பல ரகசியங்கள்லாம் கூட அதுல வருமா? அந்த மாதிரிலாம் இருக்குமா?
கணவன் மனைவியோட சொல்ல முடியாத சில விஷயங்களை வந்து தண்ணியில் விழுந்து இறந்ததை நாங்கள் சொல்கிறோம். அதை ஐயா மகரிஷி எழுதி வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
தண்ணியில் தான் கண்டன்னு எப்படி நீங்கள் சொன்னீங்க?
ம். ம். ம்.
அதை பர்டிகுலராக அப்புறமா நாங்கள் காட்டணும்.
ஒருத்தர் தன்னுடைய வயது என்ன அல்லது தனக்கு எப்போ மரணம் நிகழும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமா? ஒருத்தருடைய முன்ஜென்மம் எப்படி இருந்தது, எதுக்காக இந்த ஜென்மம் பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாடி ஜோதிடத்தின் மூலம் தெரிஞ்சுக்க முடியுமா? சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஜோதிடத்தில் பல விதங்கள் இருக்குது. பொதுவாக வந்து ஜாதகத்தை பார்த்து ஜோதிடம் சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. பிரசன்ன ஜோதிடம் அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ரொம்ப நாள் நமக்கு இருந்த ஒரு சந்தேகம், இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும், நாடி ஜோதிடம்ங்கிறதுனா என்ன முதல்ல அப்படின்னு பல சந்தேகங்கள் இருந்தது. இது வரைக்கும் நாம் எந்த விதமான வீடியோவும் அதை பற்றி பண்ணதில்லை. அதை பற்றின ஒரு சரியான நபர் நமக்கு கிடைக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இப்போ நம்மளோட இருக்கிறாங்க முனைவர் MS Gopinath சுவாமி அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் ஸ்ரீ மகாசிவ அகத்தியர் சூட்சும நாடி ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு ஒன்று வச்சு பல காலமாக வந்து சேவை செய்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஐயா கூட பேசி நாடி ஜோதிடம்ங்கிறது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வேலை செய்யும், நாடி ஜோதிடத்தின் மூலம் நாம் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய அனுபவம், இப்படி பல விஷயங்களை நம்ம பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னா முதல்ல என்ன எங்களுக்கு தெரியணும். என்ன எங்களுக்கெல்லாம் நாடி அப்படின்னா இந்த கையை பிடிச்சி பார்ப்பாங்க, அந்த நாடி தான் எங்களுக்கு தெரியும். ஜோதிட முறையில் நாடிங்கிறது எதை குறிக்குது?
வணக்கம் ஐயா.
ம்.
என் பேர் MS Gopinath சுவாமி. நாங்கள் வந்து ஸ்ரீ மகாசிவ அகத்திய சூக்ஷம நாடி ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி மையம் vaitheeswaran கோயிலில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குங்க ஐயா. பாரம்பரியமாக நாங்கள் இந்த நாடி ஜோதிடத்தை பார்த்துட்ருக்குறோம்.
சரி.
நாடி ஜோதிடம் என்பது என்னென்னா, vaitheeswaran கோயில் தான் வந்து மையமாக கொண்ட ஒரு இடம்.
ஆமாம். ம் ம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த மையமாக கொண்ட இடத்துல தான் நாங்கள் வந்து ஓலைச்சுவடிகளை வச்சு தான் நாங்கள் வந்து அந்த நாடி ஜோதிடத்தை பார்க்குறோம்.
ஓ
அந்த நாடி ஜோதிடம் பார்க்குறதுக்கு என்னென்ன தேவைன்னா, கட்டை விரல் ரேகை மட்டும்தான் வந்து நாங்கள் சாட்சியாக எடுத்துக்கிறோம்.
ஓ.
அது முதன்மை சாட்சியாக நாங்கள் எடுத்துக்கிட்டு அந்த கட்டை விரல் ரேகையை வச்சு தான் நாங்கள் வந்து ஓலை கண்டுபிடிப்போம்.
ம். சரிங்க.
ஓலை ஒரு சில பேருக்கு 5-6 பண்டில் இருக்குங்க.
ம்
நிறைய முன்ன உள்ள காலத்தில் சித்தர்கள் மகரிஷிகள் எழுதின அந்த ஓலைச்சுவடிகளுக்கு தான் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு யார் யாருக்கெல்லாம் அந்த நாடி ஜோதிடம் அப்படின்னா என்னென்னா, நாடி வர்றது தான்.
ம் ம். ஓ.
எப்போ வந்து அவங்களுக்கு அந்த நல்ல நேரம் வருதோ, அந்த நாடி ஜோதிடத்தை பார்க்கணுன்ற பிராப்தம் எப்போ இருக்குதோ அவங்களுக்கு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்கள கொண்டாந்து விட்டுருங்க ஐயா. அப்போ நாடி வர்றது தான் நாடி ஜோசியம்.
நாடி வர்றது தான் நாடி ஜோதிடம்.
நாடி ஜோதிடம் அதாங்க.
சரிங்க. ம் ம் ம்.
ஜோதிடம் வந்து போய் பார்ப்பாங்க, நாடி ஜோதிடம் எங்களை தேடி வருவாங்க.
ஆமாம். Okay okay okay.
அவ்வளோதாங்க.
இப்போ அடிப்படையில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நான் கேட்குறேன்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே நாடி ஜோதிடத்தில் அந்த ஓலைச்சுவடிகள் இருக்குமா?
ஆமாங்க ஐயா.
அது யார் வந்தாலும் நீங்கள் அதை பார்த்து சொல்லிடுவீங்களா?
இருக்குங்க ஐயா. அது வந்து ஓலைச்சுவடிகள் நிறைய இருந்துச்சுங்க, நிறைய அழிஞ்சிருச்சு, வேற பாதுகாக்கப்பட்டு இருக்குது.
ஓ.
இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து இப்போ கோடிக்கணக்கான பேர் பிறந்திருக்கிறாங்க, ஒரே டைமில் பல பேர் பிறந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்களுக்கு யாருக்கு ஓலை இருக்குதோ அவங்களுக்கு படித்து சொல்லலாங்க ஐயா.
ம். ஓ.
அவங்களோட கட்டவிரல் ரேகையை சாட்சியை எடுத்து சொல்லிடலாங்க.
ம் ம்
என்னென்ன ஓலையில் இருக்க மகரிஷி என்னென்னலாம் எழுதி வச்சுருக்கிறாங்களோ அதை அப்படியே வந்து நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லிவிடுவாங்க.
ம்.
அதான் அவங்களுக்கு வந்து அந்த லக்கு இருந்துச்சுன்னா வருவாங்க.
ஓ, அந்த நேரம் வேலை செய்யணும்.
நேரம் கூடி வந்துருச்சுன்னா. ஆமாங்க.
அதை இல்லை அவங்க நாடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
நாடி வந்தாங்கன்னா ஆமாங்க,
ஓ, அப்படி தேடி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், கிடைக்கும்.
தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போ தான் அவங்க வருவாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு எப்போ அந்த நேரம் வருதோ அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ம்.
அவங்களுக்கான பலன், அவங்களுக்கான செய்திகள் என்னென்ன தேவையோ அதெல்லாம் மகரிஷி சொல்ல கேட்டுப்பாங்க.
வந்துடுவாங்க. ம் ம். ஓகே. இப்போது இது எழுதி வைத்திருக்கிறது வந்து சித்தர்கள்னு எல்லாரும் நிறைய பேர் சேர்ந்தா, இல்லை ஒரே ஒரு சித்தர், இல்லை அகத்தியர்னு நீங்கள் உங்களுடைய ஜோதிட மையத்தில் இருக்குது, அதே மாதிரி அந்த அகத்தியர் மட்டும் எழுதி வைத்திருக்கிறாரா, இல்லை எல்லா சித்தர்களும் எழுதியிருக்காங்க?
பல ரிஷிகள் இருக்காங்க ஐயா. அகத்திய முனி, காகபுஜண்டர், போகர், புலிப்பாணி, புலிப்பாணி சித்தர், இது மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்காங்க ஐயா.
ம். ஓ ஓ. ம் ம் ம்.
அவங்க எல்லாரும் எழுதி வச்ச அந்த ஓலைச்சுவடிகள் தான் வந்து இப்போ பாதுகாக்கப்பட்டு நாங்கள் வந்து அதை மக்களுக்கு சேவையாக செஞ்சிட்ருக்கோம் ஐயா.
ம். செய்துட்ருக்கீங்க. இப்போ நான் வரேன், என்னோட கைரேகை உங்கள்கிட்ட கொடுக்குறேன். எவ்வளோ நேரம் ஆகும்? உடனே தேடி எடுத்துட முடியுமா, இல்லைன்னா லேட் ஆகுமா? அது என்ன மாதிரி நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பீங்க அதை?
இல்லை, உங்கள் ரேகை எனக்கு கொடுத்த பிறகுங்க ஐயா, நாங்கள் வந்து அதை லைப்ரரிக்கு அனுப்புவோம்.
ம் ம்.
அவங்க வந்து அதை பார்த்துட்டு அதுக்கான பண்டில்ஸ் வந்து தேடுவாங்க.
ம்.
ரேகையை வச்சு தான் தேடுவாங்க.
ம்.
அந்த பண்டில்ஸ் தேடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்போ கிடைக்குதோ அது வந்து 2 மணி நேரத்தில் கிடைக்கலாம், 2 நாள் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம்.
ஓ!
அவ்வளோ நாள் எடுக்குங்க ஐயா.
ஓ!
அந்த எல்லாமே அந்த நேரம் காலம் பொறுத்து தான்.
சரி, சரி.
உடனே படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம்.
சில பேர் வந்து கொஞ்சம் நாளாகி படிக்கிறதுக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் ஓலை கிடைச்சிருச்சு அப்படின்னா படிக்கலாங்க ஐயா, படிச்சிடலாம்.
படிச்சிடலாம். அதாவது நம்ம இப்போ vaitheeswaran koil வந்துட்டோம், வந்ததுக்கு எங்க அப்படியே ஒரு நாடி ஜோதிடம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கும், ஒரு சிலருக்கு லேட் ஆகும்.
ஆமாய்யா. ஒரு சிலருக்கு ஆமாங்க ஐயா.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அவங்களுக்கான நேரம் காலம்.
ம். இப்போ அதில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் வச்சு தான் கேட்குறேன். நான் அதில் நிறைய காண்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக ஒரு பலன் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் முற்பிறவி எல்லாம் பற்றி இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு பரிகாரங்களுக்கு தனியாக ஒன்று இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு 12 காண்டம் வந்து இருக்குங்க ஐயா.
ஓ!
அடுத்தது வந்து 13வது காண்டம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து முன்ஜென்ம காண்டம்.
ஓ!
அதில் வந்து கர்ம வினைகள் அதெல்லாம் வருங்க ஐயா.
ம்.
அடுத்தது வந்து 14வது காண்டம் வந்து தீட்சை காண்டம்.
ம்.
மகரிஷி உங்களோட நாடி ஜோதிடத்தில் தான் உங்களுக்கு என்ன எழுதியிருக்கிறாங்களோ முன் ஜென்மத்தை வச்சு எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதில் வந்து 14ல் என்ன சொல்கிறாங்கன்னா தீட்சை காண்டம்.
ம். ம்.
தீட்சைன்னா உங்களுக்கான மந்திரம், உங்களுக்கான பூஜை முறைகள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாருமே வந்து அந்த 14ல் சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஓ! ஓ! சரி, சரி.
அது வந்து மக்கள் அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களோட கர்ம வினைகளை தீர்த்துட்டு அவங்க அந்த பூஜை முறைகளை செஞ்சுக்கலாம்.
ம். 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 இது பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். இப்போது தொடர்ந்து ஒருத்தர் ஒரு முறை வாழ்க்கையில் பார்த்தால் போதுமா? இல்லை தொடர்ந்து வந்து இப்போ திடீர்னு எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அப்பவும் திரும்ப வந்து அதே இதை கட்டு எடுத்து அதில் அதுக்கு பிரச்சனை தீர்வு இருக்குமா அப்படின்னு எல்லாம் பார்க்குற வழக்கம் இருக்கா? இல்லை ஒரு தடவை லைஃப்பில் பார்த்தா போதுமா?
ஒரு தடவை போதுங்க ஐயா. நாங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் வர்றப்ப உங்கள் கட்டவிரல் ரேகை சாட்சியாக கொடுத்துருவீங்க.
ம்.
அப்போ நாங்கள் வந்து மகரிஷி பாடல் வரியில சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதே பாடல் வரியில நாங்கள் நோட்டாக எழுதி கொடுத்துருவோம்.
ஓ!
அந்த நோட்டை நீங்கள் திரும்ப எடுத்துகிட்டு வந்தால் கூட அதை ரெஃபரன்ஸுக்கு வச்சு அதையே நாங்கள் பார்த்து சொல்லிவிடுவோங்க ஐயா.
பார்த்து
ஏன்னா அதில் இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் வந்து எழுதி கொடுத்துருவோம் முதல்ல பார்க்கும்போது.
ம். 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 ம்.
அந்த பாடல் வரிகள் எல்லாம் அனைத்தையும் எழுதி அவங்களுக்கு மீனிங் சொல்லி எல்லாத்தையும் அதில் கொடுத்துருவோங்க ஐயா.
ம். ம்.
அப்போ எங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு வந்து அது இருந்ததுன்னா நாங்கள் தேடி அந்த ஓலையை கண்டுபிடிச்சி எடுத்து நாங்கள் அதை படிச்சிருவோங்க ஐயா.
Okay, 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 okay. இப்போது இந்த நம்ம ஜோதிடம் அப்படிங்கிறதே எதுக்காக தேடி வரோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்த உடனே தான் எங்கேயாவது நமக்கு யாராவது வழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்ட்டு வருவோம். அந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் வந்து நின்று இருப்பாங்க.
கண்டிப்பாக இருக்காங்க ஐயா.
அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் வாசித்து சொல்லி அவங்க சரியாகி அவங்க உங்ககிட்ட வந்து அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட திரும்ப சொன்ன சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுல ஏதாவது 1, 2 சம்பவங்கள் சொல்ல முடியுங்களா?
நம்ம உள்நாட்டிலையும் இருக்காங்க ஐயா. அது மாதிரி வெளிநாட்டவரும் அது மாதிரி வந்திருக்கிறாங்க.
ம். ம். ஓ! வெளிநாட்டவங்களும் நிறைய வராங்களா?
வெளிநாட்டவர் நிறையா வந்திருக்கிறாங்க ஐயா.
ஆ.
வெளிநாட்டவர்களுக்கு நிறையா நம்ம ஐயா பலன் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ, சரிங்க.
மகரிஷி சொல்ல நம்ம சொல்கிறோம். அது மூலயமா நிறையா வெளிநாட்டவர்கள்லாம் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்னமும் அவங்கெல்லாம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க, சரிங்க.
இப்போது போலந்துலேருந்து ஒரு நண்பருங்க ஐயா.
ம். ம்.
அவர் வந்து நார்மலாக வந்தார்.
ம்.
சும்மா யதார்த்தமாக போகும்போது வந்தார். வந்து பார்க்கும்போது அவங்களோட ரேகையை வாங்குகிறோம், பார்க்குறோம். பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு தோல் வியாதி இருக்குங்கய்யா.
ஓ!
தோல் வியாதி இருக்குது. தோல் வியாதிக்கான அந்த தீர்வுகள்லாம் சொல்கிறாங்க. மகரிஷி வந்து மருந்தையும் சொல்கிறாங்க.
ஓ!
சித்த மருத்துவப்படி மருந்தையும் சொல்கிறாங்க.
ம்.
அந்த மருந்தை சாப்பிட்றாங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு 6 மாதம் கழித்து உடனே வராங்க அவங்க.
ஓ!
எங்கேயுமே எங்களால் குணப்படுத்த முடியல, ஆனால் இங்கே வந்து நாங்கள் மகரிஷியோட ஆசீர்வாதத்தால் நாங்கள் அதை சாப்பிட்டோம்.
ம். ம். ஆ.
சாப்பிட்டதை வச்சு நான் இப்போது நல்லா இருக்கிறேன்.
ஆ.
அதுங்க கையெல்லாம் ஃபுல்லாக ரேஷஸ் அது மாதிரி இருந்ததுங்க ஐயா எங்கள்கிட்ட வரும்போது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனால் திரும்ப வந்து பார்க்கும்போது வந்து அவங்க எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, நாம் ஒரு நல்ல சேவை தான் செஞ்சுருக்கிறோம், நல்ல ஒரு உதவின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோங்க ஐயா.
சரியாயிடுச்சு. ஆ. சரிதான், சரிதான். ஆ.
அப்புறம் இவங்க இப்போ ரெகுலராக வந்துட்டுருக்காங்க. நம்மளை பார்த்துட்டு வருஷம் வருஷம் வந்து நம்மக்கிட்ட ஒரு அட்வைஸ் எல்லாம் கேட்டுட்டு போவாங்க ஐயா அவங்க.
ம். ஓ! சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
அது மாதிரி நிறையா இருக்காங்க ஐயா. அது மாதிரி இப்போ ரீசெண்டாக போன மாதம் படித்தோங்க ஹங்கேரியில்.
ம். ஆ.
ஒரு அம்மா, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்கய்யா.
ம்.
அவங்க நாங்கள் படிக்க படிக்க வந்து அழுவ சத்தம் மட்டும்தான் கேட்டுட்ருக்கு.
ஓ! ம், ம், ம்.
ஏன்னா என்னன்னு நம்ம இதில் டிரான்ஸ்லேஷனில் ஏதாவது இதுவாக இருக்கா இல்லை என்னன்னு தெரியலன்னு பார்க்கும்போது அப்புறம் நாங்கள் சொல்ல சொல்ல அத்தனையும் அவங்க வந்து அழுதுகிட்டே கேட்டுட்டு எப்படி இவ்வளோவுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்ற மாதிரி இது பண்ணாங்க.
ம், ம். ம். ஓ! ஓ! ம்.
அது கொஞ்சம் மனசு இதுவாக இருந்துச்சு.
ம், ம். சந்தோஷம், சந்தோஷம். நீங்க இப்ப இந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் பார்க்குறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப லாங்குவேஜ் உங்களுக்கு அந்த சுவடிகள்ல தமிழ்ல இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அத நீங்க அத படிச்சுட்டு திரும்ப அவங்களுக்கு அந்த மொழியில சொல்லுவீங்களா?
மொழிபெயர்ப்பு இப்போ நான் வந்து பேசிக்காக பார்த்தா இங்கிலீஷில் பிஹெச்டி முடிச்சிருக்கேன் ஐயா.
என்னது இங்கிலீஷ்ல பிஹெச்டியா?
ஆமாம் ஆமாங்க ஐயா.
இங்கிலீஷ் பிஹெச்டி முடிச்சுட்டு நீங்க ஏன் இதுக்குள்ள வந்துட்டீங்க சடன்?
நான் பாரம்பரியமாக அதை பார்த்துட்ருக்கோம் ஐயா.
ஓ! ஓ!
அதனால் அதில் ஒரு பெரிய நாட்டம் எனக்கு.
சரிங்க.
அந்த நாட்டத்தினால உள்ளே போனோம்.
சரிங்க.
இப்போது இது வந்து டிரான்ஸ்லேஷன் போது ஒன்றும் அந்தளவுக்கு தடங்கள் எதுவும் இல்லைங்க.
ஆ. இல்லைங்க.
எல்லாருக்கும் வந்து நம்மளே டிரான்ஸ்லேஷன் பண்ணிவிடுவோம், படித்து சொல்லிவிடுவோங்க ஐயா.
சரிங்க, சரிங்க. ஆ, ஆ, ஆ.
டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய பேரியராக இல்லை.
இல்ல, இல்ல.
ஆமாங்க ஐயா.
ம், ம்.
வெளியிலேருந்து மக்கள்லாம் வராங்க, அவங்களையும் கைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
ம். இருக்கும். ம்.
அவங்களுக்கான பிளானு அதெல்லாம் பண்ணி நாங்கள் சில பூஜை முறைகள், கோயில் அந்த ஆலய வழிபாடுகள் அதெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம்.
பண்ணுவீங்க. ம்.
அது ஒரு உதவியாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே. சரிங்க, சரிங்க சார். இப்போ ஒருத்தர் ஒரு பிரச்சனையோட வராரு. அவருக்கு ஒரு பரிகாரம் வருது.
இன்னொருத்தர் வராரு, அவருக்கும் அதே மாதிரியான பிரச்சனை. அப்போ அவருக்கும் அதே பரிகாரம் தான் வருமா? நீங்க வாசிச்ச வரைக்கும்?
இல்லையா, மகரிஷி அதில் ஓலையில் என்ன எழுதியிருக்கிறாங்களோ அதை தான் சொல்லுவோம் அவங்களுக்கு.
ஓ!
அந்த பரிகாரத்தை அவங்க செஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க நேராக வந்து செஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க நேராக வந்து செஞ்சுக்க முடியல, வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக அவங்க உத்தரவு கொடுத்தாங்கன்னா நாங்கள் செஞ்சு அவங்களுக்கான பிரசாதத்தை நாங்கள் அனுப்பி விடுவோங்க.
ம். அனுப்புவீங்க. Okay, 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 okay. இந்த நாடி ஜோதிடத்தை பொறுத்தளவில் சரியான ஆட்களை கண்டுபிடிக்கிறதுல தான் நமக்கு வெற்றி இருக்குது இல்லைங்களா? வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் இறங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் திரும்புகிற இடமெல்லாம் வந்து நாடி ஜோதிடம் நிலையம், நாடி ஜோதிட நிலையம் தான் இருக்கும். இப்போ உங்ககிட்ட வர்றவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்களா? நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறவங்க நிறைய இருக்கிறாங்களா? எப்படி?
இது நிறைய இருக்காங்க, நிறைய அனுபவங்கள் இருக்குது, நிறைய வெளியில் போய் சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்மகிட்ட அந்த அளவுக்கு பெருசாக விளம்பரம்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்க.
நம்ம வெளியில் மற்றவங்க அவங்கவுங்க சொல்லி வர்றவங்கள்ட்ட தான் நம்ம வந்து அதிக மொழியை நம்ம வந்து இதுக்காக வந்து நம்ம வெளியில் போய் யார்ட்டையும் எதெல்லாம் சொல்கிறது கிடையாதுங்க.
ம். ஓகே.
நம்மளோட இது வந்து நாங்கள் வந்து பேசிக்காக ஆராய்ச்சியை நோக்கி போயிட்டுருக்குறோம்.
ம்.
ஏன்னா பழங்கால முறைகள், இப்போ உள்ள நம்ம வர்றவங்களோட அந்த வாடிக்கையாளர்களோட மனப்பான்மை, அவங்களோட அனுபவங்கள், இது எல்லாத்தையும் பகிர்ந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு புத்தகமாக வெளியிடலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியிலையும் இருக்கோங்க ஐயா.
ம். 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 ஓ! ஓ! ஓ!
அதனால தான் நான் வந்து ஸ்ரீ மகாசிவ அகத்திய நாடி ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி மையம்னு சொல்லிட்டு நாங்கள் வைத்தீஸ்வரங்களை வச்சுருக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணங்க ஐயா.
காரணம் அதுதான். இப்போ ஒருத்தர் வராரு. உங்ககிட்ட அந்த நாடி கொடுத்து அந்த இது கிடைச்சிருச்சு. சுவடியும் கிடைச்சிருச்சு. அப்ப நீங்க அத வாசிக்கிறீங்க. அப்ப வாசிக்கும்போது அவர் தன்னையும் அறியாமல் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத பல ரகசியங்கள்லாம் கூட அதுல வருமா? அந்த மாதிரிலாம் இருக்குமா? அப்படிப்பட்ட விஷயங்கள அவங்க கேட்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
அது மாதிரி வந்திருக்காங்க ஐயா.
ஆ.
கணவன் மனைவியோடு வந்திருக்கிறாங்க.
ஆ.
கணவன் மனைவியோட சொல்ல முடியாத சில விஷயங்களை வந்து மனைவியை வெளில உட்கார வச்சுட்டு கணவன்கிட்ட மட்டும் நாங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ஓ!
அது மாதிரிலாம் சொல்லியிருக்கிறோம் நாங்கள்.
இது அப்படி. ஆ.
அது மாதிரி சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து நாங்கள் வந்து சொல்லியும் அட்வைஸ் பண்ணியும் இருக்குது.
ஆ.
மகரிஷி அது மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் அது சொல்கிறதுக்கு இது இல்லை.
ம்.
மகரிஷி நீ இந்த வயசில் இது மாதிரி இருந்திருப்ப, இப்படிலாம் நீ இருக்கணும், இந்த மாதிரி சூழல்கள் உனக்கு நடந்திருக்கணும்.
ம். அது அதுல படிக்கும்போது வருது. அது படிக்கும்போது வரும்.
ஆமாங்க, அதில் இருக்குது.
ம். ஆ, ஆ.
மகரிஷி எழுதிருக்கிறதுன்னு தான் நாங்கள் சொல்ல போகிறோம்.
ஆ, ஆ, ஆ.
இந்த மாதிரி இந்த வயசில் உங்களுக்கு இந்த சூழல் அமைஞ்சிருக்கணும்.
ம்.
இப்போது இந்த வயசில் நீங்கள் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கணும்.
ம்.
இந்த வயசில் நீங்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்கணும். அது மாதிரிலாம் இருக்குங்க.
ஆ, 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 ஆ.
அதை வந்து என்னென்னா அந்த நபர் அந்த நபர் வந்து மறைச்சிருக்கிறாங்க.
கூட யார் வந்திருக்காங்கன்னு தெரியாம சொல்லிறக்கூடாது. ஆ, ஆ, ஆ.
அந்த நபர் மறைச்சிருக்கிறதுனால நம்ம அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்படின்னு தெரியாது இல்லைங்க.
நம்ம சொல்ல முடியாது. ஆ.
அப்போ அதை அப்புறம் தனியாக கூப்பிட்டு பேசுகிறப்ப தான் வந்து அதை தெளிவுபடுத்தி அப்புறமா நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
சொன்ன பிறகு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது இருந்தது.
ம்.
அப்புறம் இப்போ அதே நபரே வந்து அவங்க அண்ணன் வந்து இறந்துருக்காருங்க.
ம், ம், ம்.
அவங்க அண்ணன் இறந்துருக்கிறாரு. எப்படி இறந்துருக்காருன்னா தண்ணியில் விழுந்து இறந்துருக்கிறாரு.
ஓ! சரி.
தண்ணியில் விழுந்து இறந்ததை நாங்கள் சொல்கிறோம். அதை ஐயா மகரிஷி எழுதி வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
இது மாதிரி வந்து தண்ணீரில் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கண்டம் இருந்திருக்கு, அந்த கண்டத்தினால ஒரு உயிர் போயிருக்கணும் சொல்லும் போது தான் அவர் கொஞ்சம் கண் கலங்கினார்.
ம். ஓ!
இப்போ யாருன்னு பார்க்கும்போது வந்து அவங்க வீட்டில் உள்ள ஒரு அவங்க நபர் வந்து இது மாதிரி ஆயிருக்கிறாங்க.
ஓ! ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமானாங்க. அதை அப்புறம் கன்சோல் பண்ணி அப்புறமா அந்த நார்மல் இதுக்கு கொண்டு வந்து அப்புறம் அவங்கள சரி பண்ணுறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் அப்படியே இருக்குங்க ஐயா.
ம். ம், ம். ம், ம். ம், ம், ம்.
நம்ம வர கிளைண்ட்ஸும் வந்து என்னென்னா, நம்ம வந்து இருக்கிறத நம்ம மறைக்கிறது இல்லைங்க.
ம்.
ஏன்னா அவங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க தானே நம்மகிட்ட வராங்க.
என்ன? ஆமா, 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 ஆமா.
அதை நம்ம அப்படியே சொல்லிவிடுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம சொல்லிவிடுவோம், எடுத்தோடனே சொல்லிவிடுவோம்.
ம்.
மகரிஷி என்ன நம்ம வாக்கு கொடுத்துருக்குறாங்களோ அதை வந்து நாங்கள் சொல்லிடுறோன்ற மாதிரி தான் சொல்லுவோம் நாங்கள்.
ம். ம், ம்.
அது மாதிரி தான் சொல்லுவோம். அவங்க கரெக்டாக பார்த்துட்டு அவங்களோட அனுபவங்களை கடைசியாக ஷேர் பண்ணுவாங்க.
ம். ஓ! ஓ! ஓ!
இப்போ நாங்கள் வந்து என்னென்னா, அவங்க கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து கடைசியாக வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க எங்கள்கிட்ட, நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்க, இதை சொன்னீங்க, இதெல்லாம் நீங்கள் எப்படி சொன்னீங்க, இப்படி வந்து எங்கள் வீட்டில் தண்ணியால் ஒருத்தர் கண்டத்தில் கண்டன்னு எப்படி சொன்னீங்க?
ம், ம். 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 ம், ம், ம். ஓ! ஓ!
நீங்கள் இறந்துருக்கலான்னு சொல்லிருக்கலாம், ஆனால் தண்ணியில் தான் கண்டன்னு எப்படி நீங்கள் சொன்னீங்க?
ஓ! ம், ம், ம்.
அதை பர்டிகுலராக அப்புறமா நாங்கள் காட்டணும். அவங்களுக்கு அதில் வந்து புள்ளி இருக்காதுங்க, கால் வாங்கியிருக்க மாட்டாங்க, அது முழுசாக அப்படியே நீட்டாக இருக்கும்.
ம். ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் நாங்கள் சொல்கிறப்ப அவங்க கொஞ்சம் அப்புறம் அதை பார்த்துட்டு அதை பிளெஸ்ஸிங்லாம் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ, ஆ. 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 ஓ! Very good, very good, very good. இல்லை, இந்த மாதிரி இந்த நாடி ஜோதிடம் பார்க்கறதுல வந்து பல அனுபவங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். சில முக்கியமான கேள்விகள் எல்லாமே உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நாடி ஜோதிடம் பார்க்கறதன் மூலம் ஒருத்தர் தன்னுடைய வயது என்ன அல்லது தனக்கு எப்போ மரணம் நிகழும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமா? ஒருத்தருடைய முன்ஜென்மம் எப்படி இருந்தது, எதுக்காக இந்த ஜென்மம் பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாடி ஜோதிடத்தின் மூலம் தெரிஞ்சுக்க முடியுமா? இப்படி பல கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது. நான் வரக்கூடிய எபிசோடில் நிச்சயமாக உங்கள்கிட்ட கேட்குறேன். அதுக்கும் உங்ககிட்ட நல்ல பதிலை எதிர்பார்க்குறேன் நான்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க.
சந்தோஷம், மகிழ்ச்சி.